Hi guys, welcome back to our channel. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆற்றுக்கால் பகவதி அம்மன் பொங்கல் விழாவை தான் பார்க்க போகிறோம். எனக்கு இந்த கோவிலுக்கு போகிறக்கு வந்து ஒரு சான்ஸ் கிடச்சது. ஸோ நான் போயிட்டு வந்தேன். இந்த கோவில் வந்து கேரளாவில் திருவனந்தபுரத்தில் இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் போகிறதுனால எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த விழா வந்து வருஷம் வருஷம் மாசி மாதம் வந்து நடக்கு. பத்து நாள் நடக்கும் போல். நாங்கள் வந்து இன்றைக்கி தான் போயிருந்தோம். இந்த பொங்கல் வைக்கிறத பார்க்குறக்காகவே நாங்கள் மெயினாக போயிருந்தோம். எனக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்கறதுனால ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த கோவில் இருக்கிறோட அம்மன் பேர் தான் ஆற்றுக்கால் அம்மன், ஆற்றுக்கால் பகவதி அம்மன். அதனால் இந்த பொங்கலை வந்து எல்லாரும் aatukal pongal அப்படின்னு தான் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க. இந்த கோவிலோட ஸ்பெஷல் என்னன்னா, இந்த பொங்கல் விழா அன்னைக்கு வந்து லட்சக்கணக்கானோர் வந்து கலந்துக்கிறாங்க. நானும் டைரெக்டாக பார்த்தேன். எனக்கே ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. உள்ளே என்னால் வீடியோ எடுக்க முடியல. சரி பொங்கலையாவது வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பொங்கலை நாங்கள் வீடியோ எடுத்தேன். இந்த விழாவில் என்ன ஒரு சிறப்புனா, கேரளாவிலிருந்து வேறு வேறு மாவட்டத்திலிருந்து நிறையா பேர் வந்து இந்த அன்னைக்கு வந்து பொங்கல் வைக்கிறாங்க இங்கே. அதுவும் எல்லாரும் மண்பானையில் தான், எல்லாரும் ஒரே மாதிரி மண்பானையில் தான் வைக்கிறாங்க. நான் இவ்வளோ பொங்கலை ஒரே டைமில் வச்சு பார்த்ததே இல்லை. சரி இவ்வளோ தூரம் எவ்வளோ தூரம் தான் பொங்கல் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் ஆட்டோவில் போய் பார்த்துட்ருக்குறோம். நான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பொங்கலை பார்த்தங்காட்டி எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. எல்லாரும் ஒரே மாதிரி சேரீ கட்டிட்டு துண்டு போட்டுட்டு வைக்கிறாங்க. கோவிலில் பயங்கர கூட்டம். ஆனால் பொங்கல் வைக்கிற இடத்துல கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. பயங்கர வெயிலாக தான் இருந்துச்சு. ஆனாலும் எல்லாரும் அதை பொருட்படுத்தாமல் எவ்வளோ நேரம் நின்று இந்த புகையில பொங்கல் வைக்கிறாங்கன்னு பாருங்கள். நான் ஒரு பத்து நிமிஷம்தான் நின்றுருப்பேன், என்னால் நிற்கவே முடியல, அவ்வளோ புகையாக இருந்துச்சு. எல்லாரும் ஒரே டைமில் தான் வைக்கிறாங்க. வச்சு அந்த பொங்கலை வந்து சாமிக்கு கொண்டு போய் பூஜை பண்ணுறாங்க. இந்த பொங்கல் வைக்கிறது வந்து கின்னஸ் புக்கில் வந்து இடம் பிடிச்சிருக்குதாமா. அவ்வளோ ஃபேமஸாமா இந்த கேரளாவில் வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து அவ்வளோ ஃபேமஸ்ஸு. ரோட்டில் ரெண்டு சைடும் மண்பானையில் பொங்கல் வச்சுட்டு இருக்கிறாங்க பாருங்க. என்னால் ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி வீடியோ எடுக்கவே முடியல. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். ஆட்டோவில் போனங்காட்டி வீடியோ கொஞ்சம் ஷேக் ஆகுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இன்னும் போயிட்டே தான் இருக்குது. சரி, வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுதே அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். Okay guys, bye guys. Subscribe to our channel. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறீங்க. வீடியோ கீழே வந்து ரெட் கலர் பட்டனில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓகே கைஸ், பாய் கைஸ். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.